ஹலோ, ரம ரம போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். மெஹர் பாபா நேர்மையானவர் மற்றும் அவரது ஆன்மீக சாதனையை அவர் நம்புகிறார். இருப்பினும் இந்த சாதனை நிரூபிக்கப்படவில்லை. நான் பூனாவை அடைந்து கண்டோன்மெண்டில் உள்ள ஒரு ஹோட்டலில் தங்கினேன். பின்னர் நேராக ஹஸ்ரத் பாபாஜானின் இல்லத்திற்கு செல்கிறேன். ஒரு வழிகாட்டி, ஒரு கைட் எனக்கு உதவுகிறார். அவளை தனிப்பட்ட முறையில் அறிந்தவர் மற்றும் என் சிறிய ஹிந்துஸ்தானி மொழிபெயர்ப்பாளராக இருப்பவர். நாங்கள் அவளை ஒரு குறுகிய தெருவில் சந்திக்கிறோம். அதன் விளக்குகள் ஆடம்பரமான சிறிய எண்ணெய் விளக்குகள் மற்றும் மின்சார குளோப்களின் கலவையாகும். வழிப்போக்கர்களின் முழு பார்வையில் தாழ்வான திவானில் அவள் படுத்திருக்கிறாள். ஒரு வேலி அங்கு அமைக்கப்பட்டு வராண்டா ரயில் அதை தெருவில் இருந்து பிரிக்கிறது. மரத்தாலான தங்குமிடத்திற்கு மேலே ஒரு வேப்ப மரத்தின் வடிவமான அவுட்லைன் உயர்ந்து நிற்கிறது. அதன் வெள்ளை பூக்கள் காற்றை காற்றில் நல்ல நறுமணத்தை தருகிறது. நீங்கள் உங்கள் காலணிகளை கழற்ற வேண்டும் என்று என் வழிகாட்டி என்னை எச்சரிக்கிறார். நீங்கள் நுழையும் போது அவற்றை அணிவது அவமரியாதையாக கருதப்படுகிறது. அதனால் நான் அவர் சொல்வதை கேட்டு அதேபடி செய்கிறேன். ஒரு நிமிடம் கழித்து நாங்கள் அவள் படுக்கையின் முன்னால் நிற்கிறோம். அவள் முதுகில் தட்டையாக படுத்துக்கொள்கிறாள். இந்த பழங்கால மேடம். அவளது தலை தலையணையால் முட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. அவளது பட்டு போன்ற முடியின் பளபளப்பான வெண்மை பெரிதும் சுருக்கப்பட்ட முகம் மற்றும் தைக்கப்பட்ட புருவத்திற்கு சோகமான வேறுபாட்டை வழங்குகிறது. நான் புதிதாக கற்றுக்கொண்ட இந்துஸ்தானி புத்தகத்தில் இருந்து கேள்விப்பட்ட வார்த்தைகளை சொல்லி நான் என் சுய அறிமுகத்தை சொல்கிறேன் அந்த மூதாட்டியிடம். அவள் வயதான தலையை திருப்பி ஒல்லியான எலும்புகள் நிறைந்த கையை நீட்டி என் கைகளில் ஒன்றை தன் கையில் எடுத்துக்கொள்கிறாள். அவள் அதை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு உலகமற்ற கண்களால் என்னை பார்க்கிறார். அந்த கண்கள் என்னை குழப்புகின்றன. அவை மிகவும் புரிந்து கொள்ள முடியாதவையாக இருக்கிறது.
முற்றிலும் காலியாகவே இருப்பதாக எனக்கு தெரிகிறது. அவள் மூன்று அல்லது நான்கு நிமிடங்கள் அமைதியாக என் கையை பற்றி கொண்டு என் கண்களை வெறுமையாக பார்க்கிறார். அவள் பார்வை என்னை ஊடுருவிச் செல்கிறது. அந்த உணர்வை நான் பெறுகிறேன். இது ஒரு வித்தியாசமான உணர்வு. என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. கடைசியாக அவள் கையை எடுத்துவிட்டு நெற்றியில் பலமுறை தடவுகிறாள். பின்னர் அவள் என் வழிகாட்டியிடம் திரும்பி அவரிடம் ஏதோ சொல்கிறாள். ஆனால் அது வடமொழியில் உள்ளது. அதன் அர்த்தத்தை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த மொழிபெயர்ப்பாளர் கிசுகிசுக்கிறார். அவர் இந்தியாவிற்கு அழைக்கப்பட்டுள்ளார். விரைவில் அதை அவர் புரிந்து கொள்வார். ஒரு இடைநிறுத்தம். பின்னர் அவள் மற்றொரு வாக்கியத்தை முன்வைக்கிறாள். ஆனால் அதன் அர்த்தம் அச்சிடுவதை விட என் நினைவில் நான் வைத்து கொள்ளப் போகிறேன். அவளுடைய குரல் மிகவும் பலவீனமானது. அவளுடைய வார்த்தைகள் மெதுவாகவும் மிகவும் சிரமத்துடனும் வெளிப்படுகின்றன. இந்த வயதான மற்றும் சிதைந்த சதைப்பற்றுள்ள உடம்பு, இந்த கடினமான மற்றும் வளைந்த உருவம், அற்புதமான சக்திகளை கொண்ட ஒரு உண்மையான முகமூடியின் ஆன்மாவை கொண்டிருக்க முடியுமா? யாரால் சொல்ல முடியும்? ஆன்மாவின் பக்கங்களை உடலின் எழுத்துக்களால் படிப்பது எப்போதும் எளிதானது அல்ல. ஆனால் அந்த பெண் தனது நூற்றாண்டை நெருங்கி வருகிறார். அவளுடைய பலவீனமான நிலை காரணமாக அவளுடன் தொடர்ந்து உரையாடுவது அனுமதிக்கப்படாது என்று எனக்கு எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஒரு எண்ணத்தால் பலமாக ஈர்க்கப்பட்ட நான் அமைதியாக விலகத் தயாராகிறேன். அவள் கண்களில் காலியிடம் அவள் மரணத்தின் வாசலுக்கு அருகில் இருப்பதற்கான சமிக்கை என்று நான் நினைக்கிறேன். மனம் தேய்ந்து போன உடலிலிருந்து பிரிகிறது. ஆனால் விசித்திரமான கண்கள் மூலம் இந்த உலகத்தின் மீது பலவீனமான கவனத்தை செலுத்த மீண்டும் மீண்டும் இழுக்கிறது. ஹோட்டலில் நான் என் உணர்வுகளை சுருக்கமாக கூறுகிறேன். சில ஆழமான உளவியல் சாதனைகள் உண்மையில் அவள் இருப்பின் ஆழத்தில் வாழ்கின்றன. நான் உறுதியாக இருக்கிறேன். மரியாதை எனக்குள் கட்டுக்கடங்காமல் உயர்கிறது அந்த மூதாட்டியின் மீது. தொடர்பு எனது இயல்பான சிந்தனை நீரோட்டங்களை திசை திருப்பியது மற்றும் அந்த உறுப்பு பற்றிய விவரிக்க முடியாத உணர்வை எழுப்பியது. குறிப்பு: சில மாதங்களுக்குப் பிறகு நான் அவளை மீண்டும் சந்தித்தேன். அவள் இறக்கப் போகிறாள் என்ற எண்ணம் உறுதி செய்யப்பட்டது. அவள் விரைவில் இறந்துவிட்டாள்.
விஞ்ஞானிகளின் அனைத்து கண்டுபிடிப்புகள் மற்றும் ஊக்கங்கள் இருந்தபோதிலும் நமது பூமிக்குரிய வாழ்க்கையை சுற்றியுள்ள மர்மம் மாபெரும் உலகப் புதிரின் அடிப்படை இரகசியங்களை வெளிப்படுத்துவதாக கூறும் அந்த விஞ்ஞான எழுத்தாளர்கள் மேற்பரப்பை கீறுவதை தவிர வேறொன்றுமில்லை என்று கூறுவதை நான் எதிர்பாராத தெளிவுடன் காண்கிறேன். ஆனால் எனது நம்பிக்கையான மன உறுதியின் அடிப்படையிலேயே பெண் முகவருடனான சுருக்கமான தொடர்பு ஏன் மிகவும் குறைகிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவள் சொன்ன மறைமுகமான தீர்க்க தரிசனம் என் நினைவுக்கு திரும்புகிறது. அதன் அர்த்தத்தை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. யாரும் என்னை இந்தியாவிற்கு அழைக்கவில்லை. என் விருப்பப்படிதான் நான் சுதந்திரமாக அங்கு சென்றேன். நிகழ்வு முடிந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் இந்த வரிகளை எழுதும்போது இப்போதுதான் நான் அதை புரிந்து கொள்ள தொடங்குகிறேன் என்று நம்புகிறேன். இது ஒரு விசித்திரமான உலகம் என் எஜமானர்களே. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும். ரமா ரமா பூ போட்டு.